இங்கே tiruchengode சைட்டில் வந்து சம்புக்கு வந்து வால் கான்கிரீட் போட்டுட்ருக்கோம். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம வந்து அந்த ஃபுட்ரெஸ்ட் வச்சுருக்கணுங்க இறங்குறதுக்கு, அது மெயினாக வந்து வச்சுக்கணும். சென்ட்ரிங் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு அடிக்கு வந்து ரன்னர் வச்சு அதுக்கு முட்டு கொடுத்து வச்சுருக்காங்க. சென்ட்ரிங் நல்லா பக்காவாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து காங்கிரீட் ஸ்டார்ட் பண்ணும்போது தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சிமெண்ட் பாலும் ஊற்றிக்கணுங்க. இதெல்லாம் வந்து முடித்த பிறகு ஃபர்தராக வந்து காங்கிரீட் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த காங்கிரீட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு லேயர், அதாவது ஒரு ஒன்றரை அடி ஒன்றே முக்கால் அடி இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்து வரணும். ஸோ இங்கே ஆக்சுவல் ஹைட்டு பார்த்தீங்கன்னா பாஞ்சு அடி போட போகிறோம். அதை வந்து ஒரு மூணு ஸ்டேஜாக போடலான்ட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து சன்ரிங் வந்து நமக்கு வீக் ஆகாது. ரெண்டாவது வந்து காங்கிரீட் வந்து அந்தந்த ஸ்டேஜில் போடும்போது ஸோ ஜல்லிங்கிறது கீழே போகாமல் அந்தந்த காங்கிரீட்டில் கரெக்டாக மெயின்டைன் ஆகும். ஸோ காங்கிரீட் நம்ம வந்து ஒரு லேயர் போடுறோன்னா அந்த ஒரு லேயருக்கு வந்து நம்ம கரெக்டாக வைப்ரேட்டரும் யூஸ் பண்ணிக்கணும். வைப்ரேட்டர் யூஸ் பண்ணால் நமக்கு ஹனிக்கொம்பு வராது. ஏன்னா சம்பு ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹனிக்கொம்பு வரக்கூடாது. அதனால் வைப்ரேட்டர் கண்டிப்பாக போட்டு ஆகணுங்க. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கன்சல்டேஷன் பேசிஸில் தான் வந்து ஒர்க் செஞ்சிட்ருக்கோம். கன்சல்டேஷன்னா ஒன்றும் இல்லை, சூப்பர்வைசிங். ஸோ என்னோடய சூப்பர்வைசிங்கில் ஒர்க்கு குவாலிட்டியாக எடுத்து வர்றது தான் இதோட ஸ்கோப்பு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ்லாம் தேவைப்படுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க.